இப்போ அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அவர் இருக்கிறார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏ இதே தான் ஜெயராஜ் பெனிக்ஸ் மேட்டரில் நடந்தது. கடை விடுமுறை நாங்கள் அறிவிக்கிறோம், எங்கள் தலைவரும் வெள்ளையனவர்களும் சேர்ந்து அறிவிக்கிறாங்க. அதை நீர்த்து போக செய்யும் விதமாக அவர் இன்னொரு நாள் அறிவிக்கிறார், அன்னைக்கு கடையை மூட வேணான்றார். இப்போ நாளைக்கு எப்பவுமே அரசு வந்து ஒரு விஷயம் மிக தெளிவாக இருக்கும். கடை எல்லாமே அடைக்கிறது வந்து அவங்க வந்து அவர்களுக்கு எதிராக நினைப்பாங்க. ஒரு ஒரு புதிய தலைமையோ ஒரு புதிய ஒரு விஷயத்தையோ அவருக்கு எதிராக வெளியே வரதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்போது விக்ரமராஜா அவர்கள் அவருக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கடையடைப்பை ரத்து செய்யலாம். அதனால் நான் அவருக்கு கோரிக்கை விடுறேன், அவருக்கு கீழே இருக்க எல்லாருக்குமே கோரிக்கை விடுறேன். எல்லாருமே ஒரு குடையின் கீழே இருக்க வேண்டியவங்க, எல்லாருமே வணிகர்களுக்காக போராட வேண்டியவங்க. அதனால் நீங்கள் விடுமுறை விடுங்க. அவர் அறிவிக்கலைனாலும் அவர் அறிவித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கோரிக்கை அவருக்கு வைக்கிறேன். அவர் அறிவிக்கலைனாலும் நீங்கள் தயவு செய்து விடுமுறை விடுங்க. அதுதான் இந்த நாற்பது ஆண்டு கால அப்பழுக்கற்ற ஒரு போராளிக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம நம்புகிறோம். அரசியல் செய்யாமல் ஒரு வணிகராக பாருங்கள், அவ்வளோ.
விக்ரமராஜா அவருடைய பையன் பிரபாராஜா வந்து எம்எல்ஏவாக இருக்கார்.
ஆமாம்,
அவரை தொடர்பு கொண்டு இதை அரசு கவனத்துக்கு கொண்டு போய் ஏதாவது பொது விடுமுறையாக அளிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்களா?
இது பொது விடுமுறை இது அளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நிறைய கட்சிகள் சங்கங்கள் அப்படிலாம் இருக்குது. நாங்கள் வணிகர்கள் கடையை மூடணுன்றோம். வணிகர்கள் கடை மூடினாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு பந்து மாதிரி ஆயிரும். ஓகேவா? எல்லா அரசியல் கட்சிகளும் ஏதாவது ஒரு பந்து அறிவிச்சா என்ன சொல்கிறாங்க, கடையை விடுமுறை விடுங்க தான் சொல்கிறாங்க. யார் யாருக்கும் நம்ம கடையை விடுமுறை விட்டுருக்கோம். இந்த ஐம்பது, எனக்கு தெரிந்து என்னுடைய நாற்பத்தி மூணு வயசாவது, என்னுடைய இந்த வயசில் எத்தனையோ பேருக்கு யார் யாருக்கோ கடையை விடுமுறை விட்டுருக்கோம். நம்ம முதல் முறையாக ஒரு வணிக தலைவருக்கு கடை விடுமுறை என்ற கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். சரியா? இதில் எந்த அரசியலும் கலக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். அவருக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நான் ஒரு வணிகன் இன்றைக்கி வந்து ஊடகங்கள் ரொம்ப ஈஸி, ஃபேஸ்புக்கு ட்விட்டர் வாயில எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முன்ன மாதிரி கிடையாது. நியூஸ் பேப்பரில் வந்து தான் செய்தி தெரியணும்னு கிடையாது. அதனால் உங்களுக்கு தெரிந்த செய்தி நாளைக்கு விடுமுறை விடுங்க, அவ்வளோதான்.
உங்க சங்கத்துல எவ்வளோ உறுப்பினர்கள் சார்? எவ்வளோ கடைகள் நாளைக்கு அடைக்கப்படும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
தம் தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கு கலைகள் கிளைகள் இருக்குது. எப்படி விக்ரமராஜா அவர்களுக்கு கிளைகள் இருக்கோ, எப்படி வெள்ளையன் அவர்களுக்கு கிளைகள் இருக்கோ, அது போல் எங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க கிளைகள் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க எங்கள் கிளைகள் இருக்க அத்தனை பேரும் நாளை கடை அடைப்பாங்க. ஒரு வணிக போராளிக்காக, ஒரு வணிகர்களுக்காக போ போராடியவருக்காக. எந்தவித காழ்ப்புணர்ச்சி எங்களுக்கு கிடையாது, எந்த ஒரு எதிர்ப்புணர்ச்சியும் எனக்கு கிடையாது. அரசுக்கு எங்களுடைய ஒற்றுமையை காட்டுவதற்கு நாங்கள் நாளை கடை அடைப்போம். ஒரு நல்ல ஒரு தலைவருக்காக நாளை கடை அடைப்போம்.
நாளைக்கு நடக்க அந்த ஊர்வலத்தில் சொல்லலையா?
நாளைக்கு அவரோட இறுதி ஊர்வலம் வந்து அவர் ஊர் ஊரில் தான் நடக்குது. அவர் திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு பிச்சை விலை சொந்த ஊர். இங்கேருந்து ஒரு மூணு மணிக்கு அங்கே போய் அங்கே தான் இறுதி ஊர்வலம் இருக்குது. இங்கே எனக்கு தெரிஞ்சு எல்லா அரசியல் கட்சி தலைவரும் வணிக சங்கர்களும் நிர்வாகிகளும் இங்கே கலந்துப்பாங்க. தென்பக்கம் இருக்கவங்க அங்கே கலந்துப்பாங்க. இல்லை, நாங்கள் பேசல, உணர்வுபூர்வமாக பண்ணிடணும். இப்போது வெள்ளையன் தமிழ்நாடு வணிக வெள்ளையன் தலைவர் சங்கத்தில் அவங்க ஆட்டோமேட்டிக்காக விடுமுறை விட்டுருவாங்க. நாங்கள் அவருக்கு எதிராக இருந்தாலும் நாங்கள் அவருடைய தியாகத்தையும் நாற்பது ஆண்டு கால அந்த வணிகர்களுக்கான போராட்டங்களும் நாம் நினைவு கூர்ந்து எங்கள் தலைவரோட இணைந்து பணியாற்றுவோம் தான். எங்கள் தலைவர் கீழே அவர் பணியாற்றி இனி அவர் அடுத்த கட்டத்துக்கு போனாலும் நாங்கள் அந்த தியாகத்தை நினைவு கூர்ந்து நாங்கள் விடுமுறை அளிக்கிறோம். அதே போல் விக்ரமராஜா அவர்களும் விடுமுறை அளிக்கணும், இதில் அரசியல் செய்ய வேணாம் அப்படின்றது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. இதை ஒரு வீடியோ கூட நான் வெளியிட்டிருக்கலாம், இருந்தாலும் இதை ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் இந்த அவசரத்தில் நாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம். இன்றைய தினம் வணிகர்களுக்கெல்லாம் ஒரு மிக ஒரு துயரமான தினம் என்று நான் கூறுவேன். என்றால் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில தலைவர் திரு தா வெள்ளையன் அவர்கள் இன்றைக்கு உடல்நலை குறைவால் இயற்கை எய்தினார்.
நாற்பது ஆண்டு காலமாக வணிகர்களுக்கு பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவரை வணிக சமூகம் இன்று இழந்துவிட்டது. நாங்கள் கொள்கை ரீதியாக சில வேறுபாடு காரணமாக மாற்று அமைப்பாக இருந்தாலும் வணிகர்களுக்காக ஒட்டுமொத்தமாக ஒரு போராட ஒரு தலைவரை இழந்து இருக்கின்ற இந்த வேளையில் நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த அரசுக்கும் பொதுமக்களுக்கும் வணிகர் சங்கங்கள் வேறு வேறாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய தலைவரை இழந்துவிட்ட இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒட்டுமொத்தமாக நாளை தமிழகம் முழுவதும் ஒரு கடை அடைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எங்களுடைய மாநில தலைவர் ஆ முத்துக்குமாருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கி ஒரு கோரிக்கை நாங்கள் வச்சுருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்கங்களின் பேரவையை ஆரம்பித்த போது எங்களுடைய மதிப்புக்குரிய தலைவர் ஆ முத்துக்குமார் அவர்கள் ஆரம்பித்த போது பெரம்பூர் சங்கங்களுக்கு தலைவராக இருந்த திரு தா வெள்ளையன் அவர்கள் தொடர்ந்து ஒரு பத்து வருடங்களாக எங்களுடைய தலைவர் இணைந்து பயணித்தார். அந்த நேரங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு மிகப்பெரிய அளவில் ரவுடிச பிரச்சனைலாம் இருந்தது. அந்த நேரத்தில் தான் ஊர் விட்டு ஊர் பிழைக்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் தொடர்ந்து சண்டைகள் ஏற்படுகின்ற வேலைகளில் ஒரு மிகப்பெரிய அளவில் எங்களுடைய தலைவராக இருக்கட்டும் திரு வெள்ளையன் அவர்களாகட்டும் தொடர்ந்து போராடினாங்க. ஒரு பத்து வருடம் கழித்து இன்றைக்கி இந்த தொழில் வரி பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அந்த தொழில் வரி பிரச்சனைக்காக திரு தா வெள்ளையன் அவர்கள் போராட்டக்குழு தலைவராக அறிவிக்கப்பட்டார். அதன் பின் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேர் பிரிஞ்சாலும் நாற்பது வருட பொது வாழ்க்கையில் ஒரு அப்பழுக்கட்டவராக அவர் திகழ்ந்தார். இன்றைக்கி அவர் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் எதையும் அவர் சாதிக்கலை. தொடர்ந்து நாற்பது வருடங்களாக தன்னுடைய குடும்பத்தை மறந்து வணிக சமூகத்துக்காக பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர் தா வெள்ளையன் அவர்கள். அதற்காக தான் நாளைக்கு இந்த விடுமுறையை நாங்கள் அறிவிச்சிருக்கோம். எப்படி ஒரு அரசியல் தலைவர் கலைஞர் இருந்தாலும் சரி, மதிப்பிற்குரிய ஜெயலலிதா இருந்தாலும் சரி, எப்படி ஒரு வணிக பெருமக்கள் தங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இழந்ததாக நினச்சி கட்சி வேறுபாடு இல்லாமல் எப்படி நீங்கள் விடுமுறை அளித்தீர்களோ, அதுபோல் எந்த சங்கமாக இருந்தாலும் உணர்வு ரீதியாக வணிகர்களுக்கு போராடிய ஒரு தலைவர் தா வெள்ளையன் அவர்கள் என்பதை நம்ம மறுக்க முடியாது. இன்றைக்கி கார்ப்பரேட் யுகத்தில் நிறைய கார்ப்பரேட் கடைகள் வந்துருச்சு, நிறைய ஃப்ரான்ச்சைசி கடைகள் வந்துருச்சு. இருந்தாலும் வணிகத்தை காப்பாற்றணும்னா, நம்ம ஒற்றுமையை நிலைநிறுத்தணும்னா இது போன்ற நேரங்களில் நாம் விடுமுறை விடுறது தான் சால சிறந்ததாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜெயராஜ் பெனிக்ஸ் மேட்டரில் நம்ம பொது விடுமுறை நம்ம எல்லா சங்கங்களும் சேர்ந்து அளித்த போது எங்களுடைய தலைவர் ஆ முத்துக்குமார் அவர்களும் வெள்ளையன் அவர்களும் அறிவித்த போது விக்ரமராஜா அவர்கள் கடையை மூட வேணாம் அப்படின்னாரு. நான் எதற்காக இப்போ அவரை தாக்கி பேசணுன்னோ இதுக்கோ சொல்லலை. எதற்காகனா ஆளுங்கட்சிக்கு அவர் ஆதரவாக இருக்கிறாரு, அதனால் நாளைக்கு அவர் கடையை விடுமுறை அளிக்க வேணாம் அவர் சங்க நிர்வாகிகள் சொன்னாலும் அவருக்கும் இதை ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். தயவுசெய்து நீங்களும் டிக்ளேர் பண்ணுங்கள், நாளைக்கு கடை விடுமுறை நீங்களும் டிக்ளேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அவர்கிட்ட தான் வந்தீங்க, எங்கள் தலைவர் கூட இருந்தீங்க. உங்களோட தனி சுய லாபத்துக்காக எப்படி ஜெயராஜ் பென்னிக்ஸ் மேட்டரில் கடையை விடுமுறை அளிக்க வேணாம்னு சொல்லிட்டு வணிகர்களில் இரு பிரிவாக பிரிஞ்சு அரசுக்கு அந்த இடத்துல வெற்றி கிடைச்சிது. அதுபோல் இல்லாமல் ஒட்டுமொத்த வணிக சமூகமும் நாளை கடை விடுமுறை விடுத்தால் மட்டும்தான் அந்த தலைவருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு புகழஞ்சலி. இன்றைக்கி வணிகர் சங்கங்கள் இந்த அளவு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் தமிழ்நாடு அளவிலான ஒரு கடையடைப்பை நம்ம நடத்துவோம். அரசு வந்து அந்த சங்கங்களின் ப ஒற்றுமை பார்த்து பயப்படுவாங்க. அதற்காக தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து எந்த கடை கேட்டாலும் என்ன சொல்கிறாங்க, வணிகர் சங்கம்லாம் நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, நாங்கள் எதுக்கு விடுமுறை விடணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லா கடைக்காரர்கள் மத்தியிலும் இருக்குது. அதை உடைப்பதற்காக தான் நாம் நம்ம கொள்கை ரீதியாக சில மாறுபாடுகள் காரணமாக நம்ம பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு ஒப்பற்ற தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்தும் விதமாக கடையை விடுமுறை விடுவது தான் சரி. ஏன்னா இன்றைக்கி ஒரு ரவுடி இறந்து போகிறாரு, ஒரு அரசியல் கட்சி தலைவர் இறந்து போகிறாரு அப்படின்னா பயத்தின் காரணமாக விடுமுறை விடுறீங்க. வணிகர்கள் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும், பயத்தின் காரணமாக எத்தனையோ பகுதிகளில் விடுமுறை விடுறாங்க. அதை மீறி நமக்காக நாளை நம்ம அரசுக்கிட்ட பேசணும், நம்ம கொள்கை ரீதியாக நம்ம மத்திய அரசுக்கிட்டோ மாநில அரசுக்கிட்டோ நம்ம பேசணும்னா நம்ம எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதற்காகவும் இதை விடுமுறை விடுங்க. இப்போ தாவிலேன் அவர்கள் ஒரு நாற்பது ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில் பொது வாழ்க்கையில் இருந்திருக்காரு. இருந்தாலும் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய எந்த ஒரு பலத்தையும் அவர் அடையலை. அவருடைய வாழ்க்கையை வணிகர்களுக்காக அர்ப்பணித்திருக்கார். எப்படி எங்களுடைய தலைவர் முத்துக்குமார் மாதிரி அவரும் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கார். அதை உணர்ந்து பட்டி தொட்டி எங்கும் அனைத்து கடைகளையும் நம்ம விடுமுறை விடணும். இப்போது ஒரு சின்ன கேள்வி எழலாம், நீங்கள் எதிர் சங்கமாக இருந்தாலும் எதுக்கு அவர் லீவ் விடுறீங்கன்னா, அது உண்மை. நாங்களும் வணிகர்களுக்காக போராடுறோம், சுதேசி கொள்கைக்காக போராடுறோம். அவரும் வணிகர்களுக்காக போராடினார், சுதேசி கொள்கைக்காக போராடினார். அந்த சுதேசி கொள்கை இனி வரும் காலகட்டங்களில் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போகணும்னா இது போல் நம்ம ஒற்றுமையை நம்ம காட்டணும். அதே போல் மிகப்பெரிய நிறுவனங்கள் சரவணா ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், போத்தீஸாக இருக்கட்டும், அவர்களும் லீவ் விடுங்க. அவங்க என்றைக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் மே அஞ்சு கூட அவங்களாம் லீவ் விட்டது கிடையாது. இன்றைக்கி நீங்கள் பயம் இல்லாமல் இங்கே வணிகம் செய்கிறீங்க, மா ரவுடிகள் மாமூல் கேட்டு தொந்தரவு இல்லாமல் நீங்கள் வணிகம் செய்கிறீங்க, காவல்துறை அதிகாரிகளோட தொந்தரவு இல்லாமல் நீங்கள் வணிகம் செய்கிறீங்கன்னா, இது போன்ற போராளிகள் தங்களுடைய வாழ்க்கையை துளைத்து, தங்களுடைய குடும்பத்தை துளைத்து, எங்களுடைய தூக்கத்தை துளைத்து, இரவு பகல் பாராமல் எத்தனையோ வழக்குகளை காவல்துறையில் நாங்கள் வாங்கி அரசை எதிர்த்து, ரவுடிகளை எதிர்த்து பல முறை கைதாகி சிறை சென்று எங்களுடைய வாழ்க்கையை தொலைத்ததுனால்தான் இன்றைக்கி நீங்கள் வந்து வணிகம் செய்கிறீங்க. அதனால் எந்த ஒரு சுய லாபமும் இல்லாமல் ஒரு நாள் வருமானம் போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த நாள் நம்ம சம்பாதித்துக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்களில் நீங்கள் வணிகம் செய்யணும்னா நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற தலைவர்களை நாம் முன்னிறுத்தி சென்றால் மட்டும்தான் முடியும். அதனால் எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை எங்களுடைய தலைவருடைய ஆணை ஏற்று நாளை முழு கடையடைப்பை நாங்கள் அறிவிக்கிறோம். அதே போன்ற மதிப்பிற்குரிய ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கின்ற திரு விக்ரமராஜா அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், உங்களுடைய அரசியலை நீங்கள் இதில் காட்டாதீங்க. ஏன்னா ஜெயராஜ் பெனிக்ஸ் மேட்டில் நீங்கள் இதை பண்ணி ஒரு நீர்த்து போய் செய்து விட்டீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நீர்த்து போக செய்தீங்க. அதே விஷயத்தை வினோத்குமார், ஓட்டேரி வினோத்குமார் கொலை விஷயத்தில் நீர்த்து போக செஞ்சீங்க. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர் நாம் நிறுத்தணும். எப்படி திமுக தலைவர் கர கலைஞர் இருந்தபோது அதிமுக கடைக்காரர்களும் கடையை மூடினாங்க. அதே போல் மதிப்பிற்குள்ள முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இறந்தபோது திமுக காரர்களும் கடையை மூடினாங்க. அது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். என்னதான் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் நமக்காக போராடிய தலைவர்கள் அவர்கள், திராவிட தலைவர்கள். அதற்காக நம்ம கடையை மூடணும். அதே போல் நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர் திரு வெள்ளையனை இருந்தபோதும் நாம் கடையடைப்பை நடத்தணும். இது வந்து எங்களுடைய கோரிக்கை. இலைமறை காயாக அனைத்து கடைக்காரர்களும் நான் ஒரு எச்சரிக்கையும் நான் விடுறேன். இன்றைக்கி நீங்கள் இதில் ஸ்லிப் ஆனீங்கன்னா நாளை உங்களை காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு ஸோ இது வந்துடும். எதுக்காக நம்ம போராடுறோம்? எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர் இருந்துக்கு நம்ம கடையை மூடுறோம். இப்போ கூட இப்போ ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொல்லப்பட்டார். பெரம்பூர் கடை முழுக்க கடையை மூடினாங்க. எதற்காக கடையை மூடினாங்க? அவர் ஒரு நல்ல தலைவர். அதே போல் நமக்காகவே போராடிய ஒரு தலைவருக்கு நம்ம விடுமுறை அளிக்கணுன்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை நாளை கடையடைப்பை அறிவிக்கிறது. எங்களுடைய நிர்வாகிகள், எங்கள் சங்க உறுப்பினர்களும் நாளை கடையை மூடுவாங்க எங்கள் தலைவர் ஆணையேற்று. அதே போல் அனைத்து சங்க நிர்வாகிகளும் உங்களுடைய தலைமை அறிவிக்கலைனாலும் ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு வணிக தலைவருக்கு கடையை மூட வேண்டியது உங்களுடைய கடமை, கடமை, கடமை. நாளைய சமூகம் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இருக்கும் வரை திரு தா வெள்ளையனுடைய போராட்டங்களை நாங்கள் நினைத்து பார்ப்போம். அவருடைய தியாகங்களை நாங்கள் நினைத்து பார்ப்போம். அவருடைய கொள்கையான சுதேசியும் எங்கு நாங்கள் எடுத்து செல்வோம் என்ற ஒரு உறுதியை கூறுகிறேன். தயவு செய்து நாளை கடையை மூடுங்க. தமிழக அரசு ஏன் இந்தியாவை திரும்பி பார்க்கணும், ஒரு வியாபார சங்க தலைவருக்கு இந்த விஷயமா அப்படின்ட்டு. நாளைக்கு எல்லாருக்குமே அதுதான். யாரெல்லாம் பொது வாழ்க்கைக்கு போராடுறாங்களோ அவர்களுக்கான தியாகத்தை நாம் போற்றுவோம், நினைவு கூறுவோம். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு பந்து போல தமிழகம் முழுவதும் கடையடைப்பு இருக்கும் நான் நம் நம்புகிறேன். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.